இணையவழி சூதாட்டத்தால் 86 பேர் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கை விரைவாக விசாரணைக்கு கொண்டு வந்து இணையவழி சூதாட்டத்திற்கு தடை பெற தமிழக அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். உச்சநீதிமன்றத்தில் தடைபெற முடியாவிட்டால் உடனடியாக புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திண்டுக்கல் மாவட்டம் செந்துறை குரும்பம்பட்டியைச் சேர்ந்த மகேந்திரன் என்ற பால் வணிகர் இணையவழி சூதாட்டத்தில் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்ததால் ஏற்பட்ட கடன் மற்றும் மன உளைச்சல் காரணமாக தற்கொலை செய்து கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மகேந்திரனை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துள்ளார். இணையவழி சூதாட்டத்தில் ரூபாய் 2 லட்சத்துக்கும் கூடுதலாக பணத்தை இழந்த மகேந்திரன் அதை அடைக்க முடியாமல் ஒரு மாதத்திற்கு முன் வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார். ஒரு மாதத்திற்கு பிறகு பாலக்குட்டி என்ற மலை உச்சியில் உள்ள மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இணையவழி சூதாட்டத்திற்கு அடிமையானவர்கள் எத்தகைய துயரங்களை அனுபவிக்க நேரிடும் என்பதற்கு மகேந்திரனின் நிலைதான் எடுத்துக்காட்டாகும். மகேந்திரனையும் சேர்த்து இணையவழி சூதாட்டத்தில் பணத்தை இழந்து தற்கொலை செய்து கொண்டவர்களின் எண்ணிக்கை 86ஆக அதிகரித்திருக்கிறது. திமுக அரசு இயற்றிய இணையவழி சூதாட்ட தடை சட்டம் செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு மட்டும் கடந்த 1.5 ஆண்டுகளில் 26 பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இணையவழி சூதாட்டத்தில் பணத்தை இழந்து தற்கொலை செய்து கொண்டவர்களின் எண்ணிக்கையை குறைத்து காட்டுவதில் மட்டும் ஆர்வம் காட்டும் தமிழக அரசு தற்கொலைகளை தடுப்பதற்காக இணையவழி சூதாட்டத்திற்கு தடை பெற ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. இணையவழி சூதாட்டம் தொடர்பான சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்து 15 மாதங்களாகின்றன. ஆனால் இதுவரை தமிழகத்தில் மேல்முறையீடு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டு அந்த வழக்குகளை விரைவாக விசாரணைக்கு கொண்டு வருவதற்கு தமிழக அரசை தடுப்பது எது என்பது தெரியவில்லை. இனியும் எவரும் இணையவழி சூதாட்டத்தில் தற்கொலை செய்து கொள்ளாத வகையில் உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்கை விரைவாக விசாரணைக்கு கொண்டு வந்து இணையவழி சூதாட்டத்திற்கு தடை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக தடை பெறுவது சாத்தியமில்லை என்றால் இணையவழி ரம்மி உள்ளிட்ட சூதாட்டங்களை தடை செய்வதற்காக புதிய சட்டத்தை சட்டப்பேரவையில் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.